தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை வரும் ஜனவரி பதினான்காம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவது வழக்கம். கடந்த ஆண்டு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் ரொக்கம், ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் கரும்பு ஆகியவை அடங்கிய பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கும் போது அரசுக்கு கூடுதல் நிதிச்சுமை ஏற்படும் என்பதால் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்காமல் அரிசி, சர்க்கரை, வெல்லம் மற்றும் கரும்பு ஆகியவை வழங்கலாம் என்று அரசு தரப்பில் ஆலோசனை நடந்தது. ஆனால் வரும் லோக்சபா தேர்தலை முன்னிட்டு பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்படாமல் இருக்க கடந்த ஆண்டு போலவே ஆயிரம் ரூபாய் ரொக்கம் மற்றும் அரிசி, சர்க்கரை, கரும்பு ஆகியவை அடங்கிய பரிசு தொகுப்பு வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. இந்த முடிவு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு மத்தியில் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. பொங்கலுக்கு இன்னும் இரு வாரங்களே உள்ளதால் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக தமிழக அரசு அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். அரசுக்கு கூடுதல் நிதிச்சுமை ஏற்பட்டுள்ளதால் பரிசு தொகையை உயர்த்த முடியுமா என்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக கடந்த ஆண்டு ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுக்க முடியுமா என்று பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து மூத்த அமைச்சர்களுடன் முதலமைச்சர் விரைவில் கலந்தாலோசிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் இரண்டு வாரங்களே உள்ள நிலையில் இந்த வார இறுதியில் அல்லது அடுத்த வார தொடக்கத்தில் பரிசு தொகை தொடர்பான அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாக அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. பொங்கல் பரிசு தொகை உயர்த்தப்பட்டால் பொதுமக்கள் மத்தியில் நிச்சயம் பெரும் மகிழ்ச்சி ஏற்படும். அதே சமயம் வருகின்ற லோக்சபா தேர்தலும் திமுகவிற்கு சாதகமாக இருக்கும். இதனால் நிச்சயம் ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாகவே தெரிகிறது.